அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பக்ரீத்துடைய நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் குர்பானி கொடுக்கக்கூடிய அமல்கள் அல்லாஹுடைய கிருபையிலே முஸ்லீம்களிடத்திலே பரவலாக இருக்கிறது. இப்பொழுது குர்பானி கொடுக்கும் பொழுது குர்பானியுடைய இறைச்சியை எப்படி பங்கீடு செய்வது, அதிலும் குறிப்பாக நம்முடைய நாட்டில் முஸ்லீம்களுக்கு கொடுக்கிறோம், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கலாமா, அவர்களுக்கு கொடுக்கக்கூடாதா, குர்பானி இறைச்சியை முஸ்லீம்கள் மட்டுமே சாப்பிட வேண்டுமா என்கிற சர்ச்சை பொதுவாக கடந்த சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. குர்பானியை பொறுத்தவரையிலும் சொல்லப்போனால் குர்பானி என்கிற அமல், அல் உல்ஹியா என்கிற அமல் இராக்கத்து தம், அதை அறுப்பதின் மூலமாக நிறைவேறி விடுகிறது. இறைச்சி பங்கீடு அதனுடைய சட்டங்கள் என்பது தனி. ஒரு கால் இறைச்சி பங்கீட்டினுடைய முறை தவறியிருந்தால் குர்பானி நிறைவேறிவிடும். அதே சமயத்தில் இறைச்சி பங்கீடு தொடர்பான சட்டங்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், அதிலே தவறு இழைக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் ரத்துல் முஹ்தாரிலே அல்லாமா ஷாமி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள், வலவ ஹபசல் குல் நஃப்சிஹி ஜாஸ, இறைச்சி முழுவதையும் தானே வைத்து கொண்டால் கூட அதுவும் ஜாயிஸ். ஏனென்றால் அன்னல் குர்பத்த ஃபில் இராக்கா, வணக்க வழிபாடு என்பது இராக்காவிலே இரத்தம் ஓட்டுவதிலே அந்த பிராணியை அறுப்பதில் தான் இருக்கிறது. ஒ தசத்துக்கு பில் அஹ்மி தத்தவ்வான், இறைச்சியை சதக்கா செய்வது என்பது ஒரு நஃபிலான காரியம், அது கட்டாயமானதல்ல. கட்டாயம் அதை சதக்கா செய்தாக வேண்டும் என்றிருந்தால், உதாரணமாக ஜக்காத் இருக்கிறது, குர்பானியை நேர்ச்சை செய்யப்பட்டதாக இருக்கிறது, இறைச்சியையும் நான் சதக்கா செய்து விடுவேன் என்று நேர்ச்சை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது நேர்ச்சை செய்யப்பட்டது, கட்டாயம் சதக்கா செய்தாக வேண்டும். அதை முஸ்லீம்களை தவிர வேறு யாருக்கும் அதை கொடுக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துடைய பணத்திலிருந்து முஸ்லீம்கள் தவிர வேறு யாருக்கும் கொடுத்தது கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் மற்ற சாதாரணமான நஃபிலான தர்மங்கள் அதை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் கொடுக்கலாம். இந்த குர்பானியுடைய இறைச்சி விஷயத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுப்பது பற்றி மார்க்கம் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறது? மார்க்கத்தினுடைய பார்வையில், குர்ஆன் சுன்னாவுடைய பார்வையிலே, மதுஹபுகளுடைய பார்வையில், ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரையிலும் குர்பானி இறைச்சியினுடைய இறை இறைச்சியை முஸ்லீம்கள் மட்டுமே, அவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரையிலும் முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம் என்பதை அதிலே உணர்த்தி காட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் குர்ஆன் நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு போதனை, லா யன்ஹாகுமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலுக்கும் ஃபித்தீன் வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். உங்களிடத்திலே யார் யுத்தம் புரியவில்லையோ, உங்களை யார் உங்களுடைய வீடுகளிலிருந்தும் வெளியேற்றவில்லையோ, அவர்கள் அவர்களுக்கு நீங்கள் நல்லது செய்வதும் அவர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்வதையும் அல்லாஹ் தடுக்க மாட்டான். நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்படியானால் முஸ்லிம் அல்லாதவர்கள் நம்முடைய எதிரிகள் அல்ல. அவர்கள் நம்மோடு நல்ல விதமாக நடந்து கொள்கிறார்கள், நமக்கு அவர்கள் நடுநிலையாக நடந்து கொள்கிறார்கள், நமக்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள், நாம் அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்கிறோம் என்றால் அவர்களுக்கு நல்ல விதமாக நாம் நட நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உதவியும் உபகாரமும் செய்ய வேண்டும் என்று இந்த குர்ஆன் வசனம் போதிக்கிறது. அப்படியானால் குர்பானி இறைச்சியை நாம் அவர்களுக்கு கொடுக்கலாமா? இந்த வசனத்தினுடைய பார்வையில்தான் நமக்கு நம்மோடு யுத்தம் செய்யாதவர்கள், நம்மை எதிரிகளாக பார்க்காதவர்கள், அவர்களும் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் ஹிலாஃபத்துடைய காலத்தில், அதாவது ஹலீஃபாக்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில், ஹிலாஃபத்தே உஸ்மானியா, குலஃபாய் ராஷிதீன்களுடைய காலம், ஹிலாஃபத்தே உஸ்மானியா, ஹிலாஃபத்தே அப்பாசியா, ஹிலாஃபத்தே பனு உமையா போன்ற ஹலீஃபாக்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் உலகம் அவர்கள் மார்க்க சட்ட வல்லுநர்கள் மொத்த உலகத்தையும் இரண்டாக பிரித்திருந்தார்கள். தாருல் இஸ்லாம் ஒன்று, தாருல் ஹர்ப் ஒன்று. தாருல் இஸ்லாம் என்றால் இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய, ஹிலாஃபத்துடைய ஆட்சி நடக்கக்கூடிய நாளுக்கு தாருல் இஸ்லாம் என்று சொல்வார்கள். தாருல் ஹர்ப் என்று சொன்னால் முஸ்லிம்களின் மீது, இஸ்லாமிய நாடுகளின் மீது எந்த நேரத்திலும் தாக்குதல் தொடுப்பதை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும் அந்த நாட்டின் மீது தாக்குதல் தொடுக்கலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், அப்படிப்பட்ட நாடுகளுக்கு தாருல் ஹர்ப் என்று சொல்லப்படும். அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கும் ஹர்பி என்று சொல்லப்படும். அதே சமயத்தில் இஸ்லாமிய நாடுகளில் வாழக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்கள், வேதக்காரர்கள், அவர்களுக்கு திம்மி என்று சொல்லப்படும். அவர்கள் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழ்கிறார்கள். இஸ்லாமிய அரசாங்கம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது, அவர்களுடைய உடைமைகளையும் உயிருக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறது, அவர்களிடத்திலிருந்து வரி வசூலித்துக் கொள்கிறது. இவர்களுக்கு திம்மி என்று சொல்லப்படும். இப்படி இரண்டு பிரிவாக ஃபிக்குடைய மார்க்க சட்ட வல்லுநர்கள் ஃபிக்குடைய பார்வையில் இரண்டு பிரிவாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று ஹர்பி, இன்னொன்று திம்மி. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இன்று ஜனநாயக நாடுகள் தான் இருக்கிறது. இன்று தாருல் இஸ்லாம் எது என்று சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு ஹர்பி, தாருல் ஹர்பு எந்த நாடு என்று ஒரு குறிப்பிட்ட நாட்டை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய இலக்கணத்திற்குள் அது வர வேண்டும். இன்று பெரும்பாலானவை ஜும்ஹூரியா, ஜனநாயக நாடு என்கிற அமைப்பில்தான் இன்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சமயத்தில் நாம் இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இங்குள்ள மக்களுக்கு நாம் ஹதியா கொடுக்காத ஹதியா கொடுப்பது, குர்பானி இறைச்சியை கொடுப்பது, இதையெல்லாம் நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை முதலாவது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்ட ஒரு வசனம், லா யன்ஹாக்குமுல்லாஹ். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நாட்டை சார்ந்த ஆட்சியாளர்களுக்கு அன்பளிப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் மறுத்தார்கள் என்பது வேறு விஷயம். கடிதத்தை அனுப்பும் பொழுது, அந்த ஹதியாவை அனுப்பும் பொழுது அவர்கள் திம்மியாகவோ ஹர்பியாகவோ இருக்கவில்லை. அப்படிப்பட்ட வெளிநாட்டு மன்னர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதியாவை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த ஹதியாவை அவர்கள் பெற்றும் இருக்கிறார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் ஹதியாவை கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதியாவையும் பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது குர்பானி இறைச்சி என்கிற பொழுது அதை தர்மம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிற அதே நிலையிலே அதை ஹதியாவாகவும் கொடுக்கலாம். ஹதியாவுக்குரிய நிலையிலும் குர்பானி இறைச்சி வரும். அதனால்தான் செல்வந்தர்களுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குர்பானி இறைச்சியை செல்வந்தர்களுக்கு கொடுக்கலாம் என்று. செல்வந்தர்களுக்கு கொடுக்கப்படுவது என்பது குர்பானி இறைச்சி என்பது ஹதியா. அப்போ ஹதியாவாக குர்பானி இறைச்சியை கொடுக்கலாம் என்கிற பொழுது முஸ்லீம் அல்லாதவர்கள், நம்மோடு நல்ல விதமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பாக நம்ம நாட்டிலே சகோதர சமயத்தவர்கள், மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள், இவர்களுக்கு இவர்களோடு நாம் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று குர்ஆனின் மூலமாக போதிக்கப்பட்டிருக்கிறோம், ஏவப்பட்டிருக்கிறோம். அப்படி அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாம் அவர்களுக்கு அந்த குர்பானி இறைச்சியிலிருந்து ஹதியாவாக கொடுப்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலே ஆடு அறுக்கும் பொழுது கேட்பார்கள், அஹதைத்தும் லி ஜாரினல் யஹூத், நம்முடைய யூதராக யூதராக இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருக்கு ஹதியா கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எனவே இது மாதிரியான சமயங்களில் குர்பானி இறைச்சியும் ஹதியா கொடுக்க தகுந்தது என்கிற பொழுது அவர்களுக்கு கொடுக்க முடியும். இதைத்தான் வந்து நம்ம ஃபிக்ஹுடைய பல கிதாபுகளிலே பார்க்கிறோம். உதாரணமாக அல் முஹீத்துல் புர்ஹானி, அதே மாதிரி அல் ஃபத்தாவல் ஹிந்தியா. அல் ஃபத்தாவல் ஹிந்தியாவிலே சொல்வார்கள், யஹபு மின்ஹா மாஷா லில் கனிஇ வல் ஃபக்கீரி வல் முஸ்லிமி வல் திம்மி. அந்த குர்பானி இறைச்சியிலிருந்து தான் நாடியதை ஹிபாவாக கொடுப்பார், அன்பளிப்பாக கொடுப்பார். யாருக்கு? எல்லோருக்கும் கொடுப்பார், ஏழைகளுக்கு மட்டுமல்ல. யாருக்கெல்லாம் கொடுப்பார் என்று சொல்லப்பட்டு, லில் கனியி, செல்வந்தருக்கு கொடுக்கலாம், ஏழைக்கும் கொடுக்கலாம், முஸ்லிமுக்கும் கொடுக்கலாம், திம்மிக்கும் கொடுக்கலாம் என்று ஃபத்தாவா ஹிந்தியாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே ஃபத்தாவா ஹிந்தியாவிலே அது மாதிரி ஃபிக்ஹ் கிதாபிலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை திம்மி என்கிற வார்த்தை, இது அன்றைய அரசியல் சூழலில், அன்றைய அன்று இருந்த இஸ்லாமிய நாடுகளுடைய அரசியல் சூழல் அப்படி இருந்தது. ஒன்று ஹர்பியாக இருப்பார், இல்லை என்றால் திம்மியாக இருப்பார். எனவே திம்மி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே திம்மி என்று சொல்லப்பட்டதற்கு அர்த்தம் வந்து அவர் திம்மியாக இருந்தால் மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்று புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இங்கே முசன்னிஃப் பட்டியலிடுகிற வார்த்தை இருக்கிறதே, ஏழை, செல்வந்தர், முஸ்லிம், திம்மி என்று சொல்லும் பொழுது எல்லோருக்குமே கொடுக்கலாம் என்பதை சொல்வதை என்று சொல்வதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். திம்மிக்கு மட்டும்தான் கொடுக்கணும், ஏனென்றால் அவர்தான் கப்பம் கட்டுகிறார்கள், இஸ்லாமிய அரசாங்கத்திற்கு வரி கட்டுகிறார்கள் என்று சொல்வ என்று இதை இது போன்ற காரணங்கள் இருக்கிறது. இது ஃபிக்ஹ் தொடர்பான காரணங்கள் அல்ல. ஃபிக்ஹி ரீதியாக, மார்க்க சட்ட ரீதியாக அவர்கள் கப்பம் கட்டுகிறார்கள், வரி கட்டுகிறார்கள் இஸ்லாமிய அரசாங்கத்திற்கு, அதனால் நம்ம வந்து குர்பானி இறைச்சி கொடுக்கலாம், வேறு காரணம் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு வரி கட்டுகிறார்கள் என்றால் அதற்கு இஸ்லாமிய அரசாங்கம் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது குர்பானி இறைச்சியும் கொடுக்கலான்னு சொன்னால் அப்போ ஜக்காத்தையும் ஏன் கொடுக்கக்கூடாதுங்கிற கேள்வி வரும். அவங்க கப்பம் கட்டுறாங்க, வரி கட்டுறாங்க, அப்போ ஜக்காத்தையும் அவங்களுக்கு கொடுக்கத்தானே செய்யலாம் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அங்கே வரும். எனவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய, அந்த சமயத்தில் இருந்த கா பழைய காலத்தில் இருந்த அந்த அரசியல் சூழல், இன்றைக்கி அது மாதிரியான சூழல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கி வந்து திம்மி, ஹர்பி அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியாது. ஏனென்றால் நாடுகள் எல்லாம் ஜனநாயக நாடுகள் என்கிற ரீதியில் வந்த பொழுது எத்தனையோ விஷயங்கள் மாறி போயிருக்கிறது. அதாவது அரசியல் ரீதியாக ஒரு நேரத்தில் இஸ்லாமிய அரசாங்கம், ஹிலாஃபத்துடைய அரசாங்கம் இருக்கும் பொழுது இமாமத்துக்கு ஊழி ஊதியம் வாங்கக்கூடாது, சம்பளம் வாங்கக்கூடாது என்ற சட்டமெல்லாம் இருந்தது. ஹனஃபி மதுஹபில் அப்படி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இன்று அதுவெல்லாம் நடைமுறையில் இல்லை. அது அது வாங்கி கொள்ளலாம் என்று ஃபத்வா கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அப்பொழுது இருந்த அரசியல் சூழல் வேறு. அப்பொழுது அவர்களுக்கு வசீஃபா கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலமாக அவர்களுக்கு நல்ல பொருளாதார செழிப்பில் இருந்தார்கள். ஆனால் இன்று அப்படிப்பட்ட சூழல் இல்லை. அதே மாதிரிதான் ஃபிக்ஹுனுடைய விஷயங்களில் பிற்காலத்தில் வரக்கூடிய நிலைகளை சொல்லும் பொழுது, உதாரணமாக சொன்னால் தொழுகையிலே வெளியிலிருந்து யாராவது லுக்குமா எடுத்து கொடுத்தால் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு தொலை வைக்கிறார், அவர் தவறாக ஓதுகிறார் என்றால் அதை எடுத்துக் கொடுப்பது பின்னால் நிற்போர் எடுத்துக்கொள்ள கொடுக்கலாம். அதை எடுத்துக்கொண்டு அவர் அந்த இமாம் அதை ஓதலாம். வெளியிலிருந்து யாராவது எடுத்து கொடுத்து அவர் அதை ஏற்றுக்கொண்டால் தொழுகை ஃபசாத் ஆகிவிடும், கூடாது. இப்படிப்பட்ட சமயத்தில் சில பேர் என்ன சொன்னாங்க, தலக்குனு மினல் ஹாரிஜ், இந்த மசாலாவை வச்சு லவுட் ஸ்பீக்கரில் இக்திதா செய்யக்கூடாது, இமாம் பின்பற்றக்கூடாதுன்னு சில பேர் சொன்னாங்க. அதாவது ஸ்பீக்கர் படிக்குது, ஸ்பீக்கர் தக்பீர் சொல்லுது, அதை கேட்டு நம்ம குனிகிறோம் நிமிர்றோம், கூடாது அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனால் இது ஃபிக்குஹினுடைய அந்த காலத்தில் சொல்லப்பட்ட சட்டம் என்பது லவுட் ஸ்பீக்கரில் கூடாதுங்கிற நோக்கத்தில் சொல்லப்பட்ட ஒன்றல்ல. வெளியிலிருந்து ஒருவர் சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சொல்லப்பட்டுச்சே தவிர லவுட் ஸ்பீக்கருடைய சப்தம் வந்து இமான் இமாமுடைய சப்தத்தை தான் பிரதிபலிக்கிறது என்பது ஊர்ஜிதமான பொழுது அந்த சட்டம் அவர்கள் மறுக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு நாம் இக்திதா செய்கிறோம், பள்ளிவாசல்களிலே ஸ்பீக்கர்களிலே தான் நாம் இக்திதா செய்கிறோம், அதில் வரக்கூடிய சப்தத்தை கேட்டு தான் தொழுகிறோம். இதுவெல்லாம் ஃபிக்ஹ் கிதாபுகளில் அந்தந்த காலத்திற்கு தோதுவாக சொல்லப்பட்ட வார்த்தைகள். அதை நாம் அப்படியே எடுத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்துவோமேயானால் சில சிக்கல்கள் அதில் ஏற்படலாம். அதே மாதிரி தான் இந்த திம்மி என்கிற வார்த்தையும். அதனால் திம்மி என்று சொல்லப்படுகிற வார்த்தை இருக்கிறது, இது அந்தந்த இப்பொழுது இருக்கக்கூடிய இந்தியாவுடைய நிலைமை பற்றி தாருல் அமன் என்று சொல்வார்கள். இது பாதுகாப்பு பெற்ற முஸ்லீம்கள் இங்கே வாழ முடியும், முஸ்லீம்கள் மற்ற மதத்தினரை போன்று உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும், இங்கு தேர்தல் நிற்க முடியும், எம்பியாக எம்எல்ஏவாக ஆக முடியும், ஒரு பிரதமராக முதலமைச்சராக ஜனாதிபதியாக கூட ஆக முடியும். சட்டம் எல்லோருக்கும் ஒன்றுதான். சட்ட ரீதியான பாதுகாப்பு இந்த நாட்டில் இருக்கிறது. அங்கே ஆங்காங்கே பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சட்ட ரீதியான பாதுகாப்பு இந்த நாட்டில் இருக்கிறது. அதை சட்ட ரீதியாக நாம் எதிர்கொள்ள முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் இதை தாருல் ஹர்ப் என்று சொல்வதுங்கிறது கடினம். அது தாருல் அமன், இது பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொல்ல முடியும். அந்த வகையில் தான் யாலா உஸ்ஸனலே அல்லாமா லுஃபர் அஹமது உஸ்மானி ரஹிமஹுல்லா அவர்கள் யாலா உஸ்ஸனன் என்ற கிதாபிலே இந்த குர்பானி இறைச்சியை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் பொதுவான வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். ஒலில் முலஹி ஐயஹப குல்ல தாலிக்க அவைய தசர்ரஃப, அதாவது உலஹியா கொடுக்கக்கூடியவருக்கு எல்லா கலையை எல்லா இறைச்சியையும் தானமாக கொடுக்கலாம், அன்பளிப்பாக கொடுக்கலாம். அதை லி கனியின் அவ் ஃபக்கீரின் அவ் காஃபிரின், செல்வந்தருக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம் கொடுக்கலாம். காஃபிர் என்று முஸ்லிம் அல்லாத எல்லோரும் எல்லோரையும் எடுத்துக்கொள்ளப்படுவார். பொதுவாக சொல்லியிருக்கிறார். காரணம் அந்த ஃபிக்ஹினுடைய நிலைப்பாட்டை உள்வாங்கிக் கொண்டு. அதே போன்றுதான் அல் ஃபிக்ஹுல் ஹனஃபியு ஃபி சௌபிஹில் ஜதீத் அப்படிங்கிற கிதாப், ஹனஃபி கிதாப், ஷேக் அப்துல் ஹமீத் மஹமூத் அஹ்மாஸ் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதிலேயும் வயஜூசு ஐயுத்துஇம மினல் உலஹியா காஃபிரன், உலஹியாவுடைய இறைச்சியிலிருந்து காஃபிருக்கு நாம் கொடுப்பது ஜாயிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கொடுக்கலாமா என்றால் கொடுக்கக்கூடாது என்று சொல்வதற்கு முகாந்திரம் கிடையாது. ஷாஃபி ஹனஃபி மதுஹபுக்கு மத்தியில் இஃப்திலாஃப் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நாம் இருக்கக்கூடிய இந்தியாவிலே பெருவாரியாக இருக்கக்கூடிய ஹனஃபி மதுஹபினர்கள் இருக்கிறார்கள் என்கிற பொழுது இங்கே நாம் குர்பானி இறைச்சி என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஐயாம் அக்லின் ஒஷுர்பின், அது சாப்பிட்டு குளித்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்கள், நோன்பு வைக்கக்கூடிய நாட்கள் அல்ல பெருநாளுடைய அந்த நாட்கள், ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள். எனவே முஸ்லீம்களுக்கு நிறைவாக அவர்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். முஸ்லீம்களை விட்டு விட்டு மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. முஸ்லீம்களுக்கு நிறைவாக கொடுக்க வேண்டும். ஆனால் கால சூழல் இன்றைக்கு இன்னைக்கு முஸ்லீம்கள் நிறைய குர்பானி கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையிலே நிறைய இறைச்சிகள் பங்கீடு செய்யப்படுகிறது. அவை எல்லாவற்றையும் முஸ்லீம்களுக்கே கொடுத்தாலும் கூட அவர்கள் எதற்கு இவ்வளவு தேவையா என்கிற நிலைக்கு வருகிற காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழத்திலே அதே சமயத்தில் நமக்கு அண்டை வீட்டார்கள் நம்முடைய வீதியிலே, நம்முடைய தெருவிலே, நம்முடைய மொஹல்லாவிலே, நம்முடைய ஊரிலே வந்து நம்ம இஸ்லாத்தை சாராத மற்ற ச சமயத்தவர்கள், நம்ம சகோதர சமயத்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது அவர்கள் நம்மிடத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்கிறார்கள், நாம் அவர்களிடம் அந்யோன்யமாக நடந்து கொள்கிறோம். அதுபோன்ற சமயத்தில் அவர்களுக்கு நாம் இந்த இறைச்சியிலிருந்தும் பங்கு கொடுக்க வேண்டும், அவர்களுக்காக நாம் உதவியும் செய்ய வேண்டும். இன்னும் பல இடங்களில் அதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், விரும்பி எடுத்துக்கொள்கிறார்கள். வெறுக்கிறார்கள், வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்றால் வேறு பிரச்சனை. ஆனால் அவர்கள் விரும்புகிறார்கள், கேட்கிறார்கள், கொடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் விரும்புகிறார்கள் என்கிற பட்சத்திலே நாம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, காலி சைஃபுல்லா ரஹ்மானி சாஹிப் அவர்கள் தமத் பரக்காத்துகும் சொல்லுவார்கள். இந்த காலத்திலே பொதுவாக வெறுப்புணர்வு பரத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். உண்மையிலேயே இஸ்லாம் என்பது எப்படிப்பட்ட மார்க்கம் என்பதை பொய்யாக திருச்சி அதன் மீது வெறுப்புணர்வை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமயத்தில் நாம் அவர்களும் நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக குர்பானியுடைய இறைச்சியை கொடுப்பது சிறந்தது என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுபோக பல ஃபத்வாக்களிலே, ஃபத்தாவா மஹமூதியாவிலே, அதே போன்று முஃப்தி ஆலம் ரஷீத் அஹமது சாப் அவர்களுடைய அஹ்சனுல் ஃபத்தாவா, அதே மாதிரி கிதாபுன் நவாசில் முஃப்தி சல்மான் மன்சூர் புரி அவர்களுடைய கிதாபுன் நவாசில் போன்ற கிதாபுகளிலும் இஸ்லாம் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம் என்கிற சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இதை மனதில் கொண்டு எந்த குழப்பத்திற்கும் ஆளாகாமல் இதன்படி நாம் செயல்பட்டு நம்முடைய குர்பானியுடைய அமல்களை இஹ்லாஸாகவும் நிறைவாகவும் முழுமையாகவும் செய்வதற்கு தயாராக வேண்டும். அல்லாஹ் யுவஃபிக். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய குர்பானியுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. தியாக சிந்தனையை நம்மிடத்திலே மென்மேலும் வளர்த்தருள்வானாக. இந்த தியாக திருநாள் நம்மிடத்திலே இஸ்லாத்திற்காக நம்மையும் நம்முடைய உயிர் பொருளை அர்ப்பணிக்கக்கூடிய நல்ல சிந்தனையை உருவாக்கி அல்லாஹு தஆலா உருவாக்கி தந்தருள்வானாக. உங்கள் அனைவருக்கும் ஈதுல் அல்ஹா நல்வாழ்த்துக்கள். ஈதுக்கும் முபாரக்குன், ஈதுக்கும் சயீத். வல்லாஹு யோஃபிக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.